கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலும் கூட தேவன் நமக்காக தந்த வேதவசனம் என்னவென்றால், பிரசங்கி 12ஆம் அதிகாரம் 1 மற்றும் 7வது வசனம். நீ உன் வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை, தீங்கு நாட்கள் வராததற்கு முன்னும் எனக்கு பிரியமானவைகள் அல்ல என்று நீ சொல்லும் வருஷங்கள் சேராததற்கு முன்னும் அவரை உன் வாலிப பிராயத்திலே நினை. பிரியமானவர்களே, வாலிப பருவம் மனிதனுடைய வாழ்க்கையிலே மிகவும் உன்னதமான வலிமை மிக்க மகிழ்ச்சியான பருவமாய் இருக்கிறது. இந்த வாலிப பருவத்திலே தன்னை சிருஷ்டித்த கர்த்தரை நினைவு கூர்வது அரிதாய் இருக்கும். ஆனால் கர்த்தரோ வாலிபத்தில் சிருஷ்டிகரை நினைத்தவர்களை ஆசீர்வதிக்கிறார். தன் வாலிப வயதிலே பாவ செயலுக்கு யோசேப்பை போத்திபாரின் மனைவி அழைத்தபோது அவன் கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி ஓடினான். அவன் மீது பொய் குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் தள்ளப்பட்டாலும் கர்த்தர் அவனோடு இருந்து ஞானத்தினால் அவனை நிரப்பி பார்வோனின் சொப்பனத்திற்கு அர்த்தம் கூற வைத்து அவனை எகிப்து தேசத்தின் அதிபதியாக்கினார். இன்று நீங்கள் உங்கள் வாலிபத்திலே சிருஷ்டிகரான இயேசு கிறிஸ்துவை நினைக்கிறீர்களா? அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறீர்களா? வாலிபத்திலே கர்த்தரை நினைத்து அதன் பலனை பெற்றுக் கொள்ளுங்கள். ஆமேன். ஜெபம். எங்களை நோக்கி பார்க்கிற இயேசு கிறிஸ்துவே, உம்மை நினைவு கூறுகிற வாலிபர்களை உமது ஆவியினால் நிரப்பி ஆசீர்வதித்து அவர்கள் கொம்பை உயர்த்தியருள வேண்டுகிறேன் பிதாவே. ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.